உலகெங்கும் உள்ள இறைவனையர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னன்னா, புதனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய the most powerful நட்சத்திரம். அமைதியா இருந்தே அடுத்தவர்களை ஆட்டம் காட்டுவாங்க. இருக்கிற இருபத்தேழு நட்சத்திரத்துல ரொம்ப அமைதியா இருந்து சைலண்டா இருந்து வயலண்ட் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த கேட்டகிரி தான். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் கிரகங்கள் தர காத்திருக்கிறது, என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்ன நடக்கும், நம்ம வந்து யூகிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பலாபலங்கள் பார்த்தோமே. ஆனால் வாவ், வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. சொல்லும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி வாங்கியிருந்த மிஸ்டர் புதன் நட்சத்திரநாதன் தன்னுடைய ரெண்டாம் வீட்டுல அமர போறார். நட்சத்திரநாதன் அவரோட ரெண்டாம் வீட்டுல அமர்தல், கூடவே செவ்வாயோட ஒரு காம்பினேஷன், பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சூரியனுடைய ஒரு காம்பினேஷன். இங்க பாத்தீங்கன்னா ராசிநாதனோடு சேர்ந்து நான் எப்பயுமே நான் ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பேன், ராசிநாதனோடு சேர்ந்து நட்சத்திரநாதன் அமருதல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பலம், ரொம்ப பெரிய பிளஸ். என்னோட ரிசர்ச்ல இது சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் தேதி புதன் வந்துருவாரு. ஆல்ரெடி அங்க செவ்வாய் உட்காந்துருக்காரு அப்படின்ற போது விருச்சகனே செவ்வாயோட வீடு தான், அவர் தான் ராசிநாதன். நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒன்றிணையக்கூடிய, அதுவும் வந்து காலபுருஷனுடைய ஏழாம் வீட்டில் வந்து இணையக்கூடிய இந்த அமைப்பானது வேற லெவல். முதல் ஒரு எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் ஒன்னாம் தேதியில இருந்து அக்டோபர் எட்டாம் தேதி வரைக்கும், ஏன்னா சுக்கிரன் அது வரைக்கும் கேதுவோடு சேர்ந்த ஒரு காம்பினேஷன்ல இருப்பார். அதுக்கப்புறம் எட்டாம் தேதி அஹ் சுக்கிரனும் வந்து உட்கார போறார். யாரோட? சூரியனோட. அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு எட்டாம் தேதி வரைக்கும், ஒரு பத்து தேதி எடுத்துக்கோங்களேன், ஏழாம் இடம் இயங்க போகுது. மிகப்பெரிய அப்பாடி ஒரு விஷயத்த நான் சக்சஸ் பண்ணிட்டேன்டா சாமின்னு பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டத்தை அது உருவாக்கி கொடுக்கும். அதுவும் அஞ்சு ஆறு ஏழு நாலு இந்த தேதியெல்லாம் வந்து வேற லெவல் உங்களை ஆக்டிவேட் பண்ணும், செம்மையா பூஸ்ட் பண்ணி விடும். உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்கி கொடுக்கும். ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த வேலையெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். ரொம்ப நாளா லேண்டு பிரச்சனை இந்த மாசம் முடிஞ்சிடும். ரொம்ப நாளா ஒரு விஷயம் நடக்கல, இந்த மாசம் முடிக்கும். நான் ஒரு பத்து வருஷமா ஒரு விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருக்கேன், அது இந்த தடவை நடக்கும். அது குழந்தை பிறப்பா இருக்கலாம், அது காதலா இருக்கலாம், அது கல்வியா இருக்கலாம், அது காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்கலாம், எல்லாமே இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கூப்பிட்டு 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 கொடுக்கக்கூடிய தன்மை எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் பத்து நாட்கள், அதுவும் எஸ்பெஷலி கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய கண்டிப்பாக காத்திருக்கிறது. ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒரே இடத்துல இருந்து அது காலபுருஷனுடைய ஏழாம் வீடா வருது, நம்மளுக்கு அது பன்னிரெண்டாம் வீடா வருது. அப்படின்ற போது இந்த பன்னிரெண்டு ரெண்டு ஆக்டிவேட் ஆகி நடுவுல இருக்கக்கூடிய இந்த சுயம் இயங்கும் போது தான் வேற லெவல் மாஸ் காட்டுவோம். என்ன கொஞ்சம் தூங்காம டென்ஷனா இருந்திருப்பீங்க, ஒரு வேலை எடுத்திருப்பீங்க, அந்த வேலை நல்லபடியா முடியுமா முடியாதான்ற மாதிரி முதல் பத்து நாட்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி டைலமா, பத்து நாளுக்கு அப்பா அப்பா நல்லபடியா முடிஞ்சுப்பா அப்படின்ற மாதிரி. ஆனா சில சர்க்கிள்களையும் அதை கொடுத்துட்டு தான் போகும்.
ஸோ அதனால பெருசா வந்து கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இனிமே வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் தான் நிற்க போகிறீர்கள். யார்? விருச்சிக ராசிக்காரர்கள், எஸ்பெஷலி கேட்ட நட்சத்திரக்காரர்கள். கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி வாழும் அப்படின்னு ஒரு பழமொழியே இல்லை. இங்க இருக்கீங்களா? இங்க இருக்க போறீங்க. எல்லாம் உங்களை நார்ந்து பார்க்க போறாங்க. இது வரைக்கும் இப்படி பார்த்தவங்களா இனிமே இப்படி பார்க்க போறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியை மிஸ்டர் குரு தூண்டி விட ரெடியா இருக்காரு. ஒருவேளை யாருக்கெல்லாம் அந்த விருச்சிகத்தோடு சேர்ந்து, விருச்சிக ராசியில சந்திரனோடு சேர்ந்து சூரியன் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் அந்த இடத்தில் புதன் இருக்கிறதோ, வேற லெவல்ல மாசு, வேற லெவல் மாசு. இதெல்லாம் வந்து நாடி மெத்தட். அங்கிருந்து குருவுடைய பார்வை. ஸோ சூரியனுடைய புதன் சூரியன் சேர்க்கை, புதன் குரு சேர்க்கை, புதன் சூரியன் குரு சேர்க்கை, சிவராஜ யோகம், வேற லெவல்ல மாஸ் காட்டுவீங்க. ஒருவேளை அங்க என்ன பிளானட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான நல்லவைகளை குரு இயக்க போறார். ஸோ கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும், கேட்க வேண்டும் என்று நினைத்ததும் கிடைக்கும், கேட்டுக்கொண்டிருப்பவைகளும் கிடைக்கும். ஸோ நாலு காலம் இயங்க போகுது. Past tense, present tense, future tense, present continuous எல்லாம் இந்தா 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 அவ்வளவுதான். சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேட்ட நட்சத்திரக்காரங்க சிரிக்க போறீங்க. எனக்கு தெரியும் எவ்வளோ நீங்க அப்படியே அமைதியா மனசுக்குள்ளேயே நான் கேட்ட நட்சத்திரக்காரங்களை அவ்வளோ நீங்க ஜட்ஜ் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா எப்பயுமே சொல்ற மாதிரி செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு புதன் கோவம் வந்தா எக்ஸ்ட்ரீம்ல வரும். ஆனா அமைதியா இருந்தா ரொம்ப அப்படியே அமைதியா அமுக்குடி மாதிரி உட்காந்துருவாங்க. ஓ, இது புதன் வெளிப்படுதா செவ்வாய் வெளிப்படுதானே தெரியாம அப்படியே ஒரு மாதிரி தத்தளிக்க வைக்கும். செவ்வாய் வீடு தான், ஆனா கோவத்துல கூட அப்படியே காதலை காட்டுவாங்க. அது வேற மாதிரி மாசுங்க. கேட்ட நட்சத்திரம்லாம் சொல்லவே முடியாது. இந்த தடவை நான் சொன்ன மாதிரி நான்கு காலமும் இயங்க போகுது. நான்கு காலமும் அந்த நான்முகனர்கள் படைத்த பிரம்மா விதியெல்லாம் மாத்தி இந்தா நல்லதா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு அடையாளம், ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவம் கண்டிப்பாக இந்த டிசம்பருக்குள் வந்தே தீரும். வருவதற்கான வாய்ப்பை மிஸ்டர் குரு கொடுப்பார். கவலையே பட வேணாம், சூப்பரா இருக்கு. அதுக்கான பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாசமா இந்த அக்டோபர் மாசம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? நடக்கல நடக்கல நினைச்ச விஷயம் எல்லாம் நடக்க போகுது. நடக்கணும்னு விஷயம் நல்லபடியா நடக்க போகுது. நிறைய லைன் கட்டி நல்லவைகளா நிக்குது. உங்களுக்கான அங்கீகாரம் அந்தஸ்து கிடைக்க போகுது. சமூகத்தில் ஒரு பெரிய ஆளா மாற போறீங்க. சம்டைம்ஸ் சில டைலமாவை அதை கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். இதுவா அதுவா இதுவா அதுவான்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே ஓட போறீங்க. நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்க போகுது. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களோ, போட்டித் தேர்வு எழுதிருக்கீங்களோ, எல்லாருக்கும் சக்சஸ், நூறு விழுக்காடு நன்மை. வெற்றிகள் குவியக்கூட மாதமா இருக்கும்போது அந்த வெற்றியை அனுபவிக்க முடியாம வேற ஏதாவது யோசனை மண்டையில ஓடிட்டு அடுத்து என்ன அடுத்து என்னன்ற மாதிரி ஓட போகுது. நான் சொல்லிட்டேன், நல்ல வேளை லைன் கட்டி நிக்குதுன்னு. கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்த விஷயம் எல்லாம் மாறி உள்ள இருந்து புதையல எடுக்க போறீங்க.
ராஜயோகம் தான், கவலைப்பட வேண்டாம். ஸோ கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டது கேட்காது, கேட்க வேண்டும் நினைத்தது கேட்டுக்கொண்டிருப்பது எல்லாத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து குரு வழங்க தயாராக இருக்கிறார். ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒரே இடத்திலிருந்து அருள் பாவனை செய்த இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அடிச்சுக்க முடியாது சாமி. இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதுவும் ராசிநாதன் வந்து அப்படி உட்கார போறார் ஆட்சி வாங்கி அப்படின்ற போது வேற என்ன வேணும்? கான்பிடன்ட் பவர் அதிகரிக்க போகுது. சூப்பர் மாஸ் காட்ட போறீங்க. அதான் சொல்லிட்டேனே, இது வரைக்கும் சொல்லால் மட்டும் செய்து கொண்டிருந்த நீங்கள் செயலால் சில விஷயங்களை நிரூபிக்க போகிறீர்கள். உங்களுடைய செயலை பார்த்து அடுத்தவர்கள் அன்னார்ந்து பார்க்க போகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டைம் பீரியடு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே மலர காத்திருக்கிறது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூச்சு விடுறதுல பிரச்சனை வரலாம். நிறைய பேர் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை ஏதோ ஒரு அபாஷனோ இல்லை குழந்தை பிறப்புல ஏதோ ஒரு சின்ன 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 விஷயங்கள் ஃபேஸ் பண்ணலாம். யாருக்கு? கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இதெல்லாம் பொது பலன்கள். படிக்கிற குழந்தையா இருந்தா வேற லெவல் படிக்க போறீங்க. சயின்ஸ்ல சென்டம், சோசியல்ல சென்டம், சரி சென்டம்லாம் வேணாம். அறுபதுல இருந்தீங்கன்னா எழுபது, எழுபதுல இருந்தா எண்பது, அப்படி ஒவ்வொன்றிலையா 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 இன்க்ரிமெண்ட் கொடுத்து வாரிசுவனை மதி தன்னை மிக தெளிவு செய்துன்ற மாதிரி இந்த தடவை குரு உங்களுடைய மதியை தெளிவு செய்து உங்களை ஒரு ஆளாக மாற்றப் போகிறார். சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் விருச்சிகராசிக்காரங்க பட்ட வழி அப்படி, அந்த அளவுக்கு இந்த தடவை வந்து ஒரு விடியல் காலம் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஓகே, இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு வியாபார வெற்றி கிடைக்க போகிறது. வியாபார நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சக்சஸ் பண்ண போறீங்க. நிறைய பேருக்கு கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்க போகுது. விருச்சிகராசி ஆண்கள் எக்ஸ்பெஷலி பார் புகழக்கூடிய தன்மையில் மாறப்போகிறீர்கள். வேலை செய்யற இடத்துல ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், பரவாயில்ல இத்தனை நாள் சொல்லி நம்பல, இப்ப நம்மளுக்கு நிஜமாவே நல்ல காலம் வந்துருச்சோ நம்பலாமா அப்படின்ற மாதிரி அப்படியே உள்ளுக்குள்ள கவல் மாதிரி இயங்க போறீங்க. நடக்க போகுது, நம்புங்க, நல்லதுதான் நடக்கும். எத்தனை நாளைக்கு தான் கிரகம் வச்சே செய்யும் சொல்லுங்க? பாவம் இல்லை, அதுக்கும் தெரியும்ல. பதினஞ்சு பதினாறு வருஷமா இவங்களை போட்டு பாட்டிட்டோம். ஒரு மூணு மாசம் அந்த சகாராவில் மலைத்துளி மாதிரி கொஞ்சோண்டு கொடுப்போம், சகாராவில் சாரல் பெய்யற மாதிரி கொஞ்சோண்டு ஒரு மூணு மாசத்துக்கு கொடுப்போம். அதுல அவன் புடிச்சுக்கிட்டானா அடுத்த மே மாசத்துக்கு அப்புறம் ஜூன் மாசம் வந்து நிறைய கொடுப்போம் அப்படின்ற மாதிரி குருவும் இயங்க போறாரு. ஸோ பெருசா கவலைப்பட வேண்டாம். ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கெத்த கலர் தூக்கி விட்டு நடங்க. வேணா எக்ஸ்ட்ரா ஒரு நாலு சட்டை வாங்கிக்கோங்க. அந்த அளவுக்கு சூப்பர். ஒரு அக்காவா, ஒரு தங்கச்சியா, ஒரு பொண்ணா, ஒரு சகோதரியா சொல்றேன், வேற லெவல், வேற லெவல். நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட அந்த தசாபுதி எல்லாம் கால்குலேட் பண்ணும்போது வாவ், இதுக்கு தானையா ஏங்கிட்டு இருந்தீங்க, எல்லாம் கிடைக்க போகுது. திருமணம் கை கூட வரப்போகுது, சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்க போகுது, ஒரு பெயர் கிடைக்க போகுது, அந்தஸ்து கிடைக்க போகுது, கௌரவம் கிடைக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது. உங்களை ஏளனமா பார்த்தவங்களா உங்களை அன்னார்ந்து பார்க்க போறாங்க. அந்த அளவுக்கான உங்களுடைய நுணுக்கங்கள் தீர்மானம் செய்யப்பட போகிறது. மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. எப்பயுமே உங்க மேல லைட் இருக்கிறதுக்கும் ரெண்டு விஷயம் தாங்க.
தலைக்கு மேல குரு இருக்கும் போது நம்ம அடுத்தவர்களுக்கு உதவி செய்வோம். குரு வெளிச்சம் நம்ம மேல இருக்கும்போது அடுத்தவர்கள் நம்மளுக்கு உதவி செய்வார்கள். அவ்வளவுதான், சிம்பிள். ஜோதிடத்தை ரொம்ப அழகா எளிமையா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த தடவை குருவோட ஐந்தாம் பார்வை அப்படின்றதே வந்து பெயர், புகழ், கீர்த்தி, குலதெய்வத்துடைய ஆசி, இஷ்ட தெய்வத்துடைய அருள் எல்லாம் கொடுக்க போகுது. அதனால ரொம்ப நல்லா இருக்கு. மூணாம் இடமும் முயற்சி ஸ்தானம் வாவ் மாசா வழுக்குது. ஐந்தாம் இடம் சொல்லவே வேணாம், அல்டிமேட்டா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உங்களோட குலதெய்வம் கருப்பசாமி, முனீஸ்வரன் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு போயிட்டு ஒரு என்ட்ரியை கொடுத்து அப்பா சாமி அப்படின்னு ஒரு காலில் விழுந்துட்டு வந்துருங்க. ஏன்னா குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த ஆசி இருக்கு. எப்பயுமே சில சமயம் தான் குலதெய்வம் நமக்காக இறங்கி வரும். எப்பயுமே அது இறங்கி வரும். நம்ம குளம் காக்கிறது அதோட வேலையே. அதனால வந்து நம்ம தான் அதை கண் திறந்து பாக்குறது இல்லை. இந்த தடவை நான் சொன்ன மாதிரி இழுப்பெண்ணெய் ஊத்தி குலதெய்வம் கோயில போய் கொடுத்துட்டு வந்து பாருங்க, இன்பமா இருப்பீங்க. எதிரி எல்லாம் தவிடுபடி ஆயிடுவாங்க. சகல சம்பத்தும் கிடைக்கும். வேற லெவல் மாஸ்க் கட்ட போறீங்க. முடிஞ்சா குலதெய்வம் கோயில்ல மணி வாங்கி கட்டிட்டு வாங்க. அந்த மணி வாங்கி நீங்க கொடுத்துட்டு வர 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 கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய கோட்டை கட்டி வாழக்கூடிய ராஜயோகம் கொடுக்கும். ஏன்னா வீட்டுல பிரச்சனை, வீட்டுல எல்லாம் சார்ந்த பிரச்சனை, வீடு டாக்குமெண்ட் வச்சு பிரச்சனை, சும்மா சும்மா வந்து நகையை நான் அடமானம் வைக்கிறேன், வீட்டுக்கு மேல ஏதோ ஒரு கடனை வாங்குறேன், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கடன் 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 போயிட்டு இருக்க இடமெல்லாம் மாறி வீடு சம்பந்தப்பட்ட இடத்துல கூடிய தொய்வு மாறி சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க குலதெய்வம் தான். புடிச்சுக்கோங்க அதை. சூப்பரா இருக்க போது இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபது வயது தாண்டிய கேட்ட நட்சத்திரங்கள் கண்டிப்பாக நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கும். பட் ஸ்டில் ஏதோ ஒரு சர்ஜரி இண்டிகேட் பண்ணுது. அது மைனரா இருக்கலாம், இல்ல மேஜரா இருக்கலாம். லைட்டா ஏதோ ஒரு கத்தி போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருந்துக்கோங்க. இல்ல ஆப்ரேஷன்லாம் பண்ணணும்னு சொன்னா ரெண்டே ரெண்டு ஒப்பீனியன்லாம் கேட்காம கொஞ்சம் ஹார்ட் பார்த்துக்கணும். கேட்ட நட்சத்திரக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, ஒன்னா உங்களுக்கோ இல்லை உங்களுடைய அப்பாவுக்கோ இதயம் சம்மந்தப்பட்டு சில விஷயங்களை அது இண்டிகேட் பண்ணலாம். அப்பாவுக்கு மூச்சு விடுறதுல பிரச்சனை. ஏன்னா இந்த பக்கம் வர சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் வலு இழக்க போறாரு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அவர் போய் பன்னெண்டாம் வீட்டுல வர உட்கார்ந்துருக்காரு. கூடவே நம்மளுடைய ராசிநாதனும் அமர்ந்திருக்கிறார், நட்சத்திரநாதனும் அமர்ந்திருக்கிறார். அப்படின்ற போது கொஞ்சம் வந்து உங்களுடைய அப்பாவுக்கு இல்லை உங்களோட மூத்த பிள்ளைக்கு கொஞ்சம் பிரீத்திங் ட்ரபிள், மூச்சு விடுறதுல பிரச்சனை, இல்லை ஏதாவது ஹார்ட்ல பிரச்சனை, ஹார்ட் சம்திங் லைக் that ஏதோ ஒன்று டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன பிளான்ட் எங்க இருக்கு, என்ன புத்தி நடக்குதுன்றதை பொறுத்து தீர்மானம் செய்வதாக இருந்தாலுமே இது கொஞ்சம் இண்டிகேட் பண்ணும். அதனால அப்பாவோட உடல்நிலையத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நீங்க அறுபது வயது தாண்டி அப்பாவாக இருக்கக்கூடிய ஆட்களா இருந்தால் நீங்க உங்க உடல்நிலையில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அறுபது வயது தாண்டிய பெண்கள் கொஞ்சம் வந்து வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மர்ம உறுப்புகளை கொஞ்சம் கவனமா இருங்க. அது ரெண்டுமே, அது எதுவாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கட்டி வர்றது, ஆஹ் சில இடங்கள்ல கட்டி வர்றது, முதுகுக்கு பின்னாடி கட்டி வர்றது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வரலாம். சூளுக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து எந்திரிக்கும் போது தலகாணி எல்லாம் வச்சுட்டு எந்திரிங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ன்றதே அயனசயன போகம் தான். நான் காரணம் இல்லாமலாம் சும்மா சூளுக்கு சூளுக்குலாம் சொல்லல. பன்னிரெண்டாம் இடமே அயனசயன போகம் தான். அப்ப படுத்து எந்திரிக்கிற இடத்துல பார்த்து எந்திரிக்க முடியாத வேலையில லீலைகளை செவ்வாயும் இங்க இருக்கிற புதனும் அடுத்து வரக்கூடிய வலு குறைஞ்ச சூரியனும் கண்டிப்பா பண்ணுவாங்க. போது சுளுக்கு பிடிக்காம, கழுத்துல சுளுக்கு பிடிக்காம பாத்துக்கோங்க, போதும். Okay fine.
இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? மலை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. பெரிய பெரிய மலை பார்க்கறது, கோட்டை பார்க்கறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஹில் உங்க பாஷையில சொல்லுங்களேன், நான் தமிழ்ல சொன்ன அப்புறம் வந்து ஒழுங்கா ப்ரொனவுன்ஸ் பண்ணலன்னு கமெண்ட் அடிப்பீங்க, தேவை. அதனால உங்களுக்கு தெரிந்த மொழியில் சொல்கிறேன். நிறைய ஹில் ஸ்டேஷனுக்கு போறது, ஹில்ஸ் பார்க்கறது, மலை பார்க்கறதுனால வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதற்கான காரணமும் அமையும். உங்களுக்கு மட்டும் உங்க கண்ணில் இந்த மாதிரியான இமேஜஸ்லாம் படும். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? அந்த குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கோங்கன்ட்டு அதை தாண்டியும் முடியும் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்களுக்கு ஒரு நிறமாலை வாங்கி சாத்துங்க. அது உங்க குலதெய்வம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது முனீஸ்வரனா இருக்கலாம், பாண்டி முனியா இருக்கலாம், கருப்பசாமியா இருக்கலாம், சங்கிலி கருப்பா இருக்கலாம், பால் முனீஸ்வரனா இருக்கலாம், பாடிகார்டு முனி, ஏதோ ஒண்ணு. அது காளியா இருக்கலாம், மாரியம்மனா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. உங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்களுக்கு போயிட்டு ஒரு நிறமாலை வாங்கி சாத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி அங்க நீச்சமாகக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் சரியாகி பொருளாதாரத்தில் ஒரு தேவையில்லாத ஒரு தொய்வு நிலை ஏற்படாம பணம் கொஞ்சம் தங்குவதற்கான வாய்ப்பு இல்லைன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவு அதிகரிச்சிடும், அவ்வளவுதான். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாமே வந்து இந்த தடவை கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கோட்டை கட்டி வாழக்கூடிய வாய்ப்பு தான் இந்த அக்டோபர் மாதம் முதல் இனிதே ஆரம்பம்.